வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு இருக்கே. இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவம் இருக்கே. நான் தான் சொன்னேன்ல, காலங்காத்தால முதல் வீடியோல சொல்லிட்டேன், இன்னைக்கு தண்ணி பழத்துக்கான அந்த தகுதி தராதர மேட்டர் எடுத்து பேசுவாங்க. ஏன்னா அந்த விஷயம் ரொம்ப பெருசா வெடிச்சிட்டு இருக்குது. இவர் வீட்டுக்குள்ள சும்மா கண்ட மேனிக்கு வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காரு. அதனால இந்த விஷயத்தை கண்டிப்பா விட மாட்டாங்க, வச்சு செய்வாங்கன்னு சொன்னேன். பட் அந்த நேரம் யாரும் நீங்க நம்பல. ப்ரோ என்ன ப்ரோ ஷூட்டிங்கே ஸ்டார்ட் ஆகல, என்ன ப்ரோ இஷ்டத்துக்கு உருட்டிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், உள்ள இருந்து சொல்லியிருக்காங்க இந்த விஷயங்களை அட்ரஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. பட் ஷூட் ஸ்டார்ட் ஆகல. ஷூட் ஸ்டார்ட் ஆன அப்புறம் அண்ணன் இதை எப்படி அட்ரஸ் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியாது. பட் இந்த விஷயங்கள் உள்ள அட்ரஸ் பண்ண படம்னு சொல்லியிருந்தேன். அட்ரஸ் பண்ணிட்டாங்களா? இப்ப வச்சு என்ன நம்புறீங்களா? நம்புங்க ப்ரோ, நான் சும்மா ஆனாச்சுக்கு அது சொல்ல மாட்டேன். சோ தரமா வச்சு செஞ்சிருக்காப்ல. நம்ம தண்ணி பழத்துக்கு மட்டும் ஒரு 15 நிமிஷத்தை ஒதுக்கி இருக்காப்ல. அப்படி 15 நிமிஷம் ஒதுக்கி தண்ணி பழத்தை மட்டும் வச்சு செஞ்சிருக்காப்ல. ஏகப்பட்ட கொஸ்டின், தண்ணி பழம் மிரண்டு போச்சான். தண்ணி பழத்துல சத்தமே இல்லை. ஆனா அவர் வார்த்தைகளை வச்சு எப்படியா பேசி தப்பிக்கலாம்னு பாத்துருக்காப்ல. அண்ணா ஆனா ஃபயர் மோட்ல இருக்காப்ல போல. ஏன்னா அண்ணன் மேல ஏகப்பட்ட நெகட்டிவ். அது மட்டும் இல்லாம சேதனை வந்து நெகட்டிவை பார்த்து இந்த பிக் பாஸ் விட்டே போறதெல்லாம் ஏகப்பட்ட நியூஸ் வந்துச்சு, கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. சேதனை சொல்லிட்டாப்ல, இல்ல நான் பார்த்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா கேப் மட்டும் விடுங்க, நான் பார்த்து அடிச்சு செய்யறேன்னு சொல்லிட்டாங்க போல. வச்சு செய்யறாங்க. எல்லாரையுமே எனக்கு அட்ரஸ் பண்றாங்க, ஒருத்தர் விடாம எல்லாரையுமே அட்ரஸ் பண்றாங்க. எஃப்ஜே டியூட் மேட்டர்ல இருந்து, சபரி அண்ணன் மேட்டர்ல இருந்து, சபரி தங்கச்சின்னு சொல்ற மேட்டர்ல இருந்து, ரம்யா அவர்கள் வீட்டுக்குள்ள அக்கா தங்கச்சின்னு பேசுற மேட்டர்ல இருந்து, கனி அவர்கள் ஃபேவரட்டிசம் பார்த்த மேட்டர்ல இருந்து, எல்லா விஷயத்தையும் வச்சு செதுகிறாப்புல போல. இன்னைக்கான எபிசோட் பிளாஸ்ட். எனக்கு என்ன வருத்தம்னா, இன்னைக்கான எபிசோடா பார்த்து நான் லைவ் வர முடியாம போகுது. எப்படியா வர ட்ரை பண்றேன், இல்லாட்டினா ஸ்டீம் யார்டு தான், நீங்க தான் வந்து பேசணும். சரி ஓகே, இந்த ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் வந்து ஃபர்ஸ்ட் விஜே பார்வை எழுப்பி விட்டு, ஏன் பாரு இந்த வீடு ரொம்ப சத்தமா இருக்கு, என்ன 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 பிரச்சனை, எதுக்கு ஒரே சத்தமா இருக்கு, எதுக்கு கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது டக்கு நம்ம அக்கா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சார் நான் வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கலாம்னு பாக்குறோம், ஒரு கருத்து சொல்லலாம்னு சொல்லி யோசிக்கிறோம். அப்படி எடுத்து வைக்கும் போது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது டக்குன்னு சேதனை உள்ள வந்து, ஓ நீங்க வந்து கருத்து பேசணும்னு நினைக்கிறீங்களா, ஏதாச்சும் விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு வேனுக்குனே உள்ள வராங்க. வந்தோடனே ஆமா சார்னு சொல்லிட்டு விஜே பாரு சொன்னோடனே அண்ணன் அந்த இடத்த லாக் பண்ணிக்கிறாங்க. பாத்தீங்களா, நீங்க ஒருத்தர்ட்ட கருத்து பேசணும்னு சொல்லி யோசிக்கும் போது ஆப்போசிட்ல உள்ளவங்க டக்குன்னு உள்ள வந்து பேசினா இதை யோசிக்கிறீங்களா, அவங்க அமைதியா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா, அதே தான் எல்லாரும் நினைப்பாங்க. இந்த மாதிரி நீங்க அமைதியா இருந்திருக்கீங்களா, இந்த மாதிரி வேற யாராச்சும் உங்கள்கிட்ட பேசாம நீங்க அமைதியா இருந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு நம்ம விஜே பாருக்கு பயங்கரமான அடி போல. பட் இங்க நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், விஜே பாருக்கு இன்னைக்கு கைத்தட்டல் இருக்கதா கேள்விப்பட்டேன். விஜே பாருக்கு சேதனை வந்து நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்காங்க போல. ஏன்னா விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல கரெக்டான வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க, கரெக்டான விஷயத்துக்கு ஸ்டாண்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சேதனை ஏதோ வந்து கைத்தட்டல் கொடுத்துருக்காங்க போல. ஸோ அது என்னன்னு சொல்லி எபிசோட்ல தான் பார்க்கணும். சரி, நம்ம அக்கா மேட்டர் அப்படியே எடுத்து சைட்ல வச்சிடலாம். விஜே பாருக்கு அவ்வளவுதான், பெருசாலாம் ரோஸ்ட் இருக்காது. நான் சிம்பிளா சொல்றேன். தண்ணி பழத்தை தான் வச்சு செய்யறாப்புல. தண்ணி பழத்தை கேட்கறாங்க, என்ன சார் கத்துறீங்க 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 கத்திக்கிட்டே இருக்கீங்களே Diwagar, என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அடுத்ததா இவர் இருக்கார்ல, இவர் இந்த வீட்டுக்குள்ள போகும்போதே ஒரு மீட்டர் எடுத்துட்டு போயிருக்காரு. இவர் கையில ஒரு மீட்டர் வச்சிருக்காரு. அந்த மீட்டரை வச்சு எல்லாருக்கான தகுதி தராதரெல்லாம் பார்த்து சொல்லுவாரு, தகுதி தராதரெல்லாம் பார்த்து தான் பழகுவாருன்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சுட்டாப்ல. அண்ணன் அங்க கேட்காப்ல, என்னண்ணே என்ன என்ன தகுதி என்ன தராதரன்னு கேட்கும்போது நம்ம தண்ணி பழம் தனக்கான வார்த்தைகளை யூஸ் பண்ணி தப்பிக்க பார்க்காரு. என்ன சொல்றாருன்னா, இல்ல சார் யார் பேச வந்தாலும் வாப்போ அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்றாங்க சார், அதுதான் சார்னு சொல்லிட்டு தண்ணி பழம் டைலாக் விடுறாப்புல. அங்க அண்ணன் என்ன அடிக்காருன்னா, ஏங்க உங்களுக்கு கருத்து இருந்தனா கருத்தை பேசுங்க, உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லணுமா, யாரா வந்து வாப்போன்னு சொல்றாங்களா அங்க உங்களுக்கான கருத்தை தூக்கி வைங்க, அது என்ன தகுதி தராதரம், அடுத்தவனுக்கான தகுதி தராதரத்தை பத்தி பேச நீங்க யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வச்சு செஞ்சிட்டாப்புல. நீங்க யார் சார் தகுதியை பத்தி பேசுறதுக்கு, நீங்க யார் சார் அடுத்தவங்களுக்கான தராதரத்தை பத்தி பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு செஞ்சிட்டாப்புல. தண்ணி பழத்துல சத்தமே இல்லை. நான் திரும்பியும் சொல்றேன், இந்த விஷயத்துக்கு நீங்க முட்டு கொடுக்க வரக்கூடாது, இந்த விஷயத்துல சேதனை நீங்க அடிக்க கூடாது. ஏன்னா கரெக்டான விஷயத்தை கேட்டிருக்காப்புல. நான் சொல்றேன் ப்ரோ, நீங்க நினைக்கிற மாதிரி தண்ணி பழம் கிடையாது. தண்ணி பழம் இருக்கிறதுல ஒரு விஷயத்துல வெறி பிடிச்ச ஒரு ஆள், ஓகேவா? நீங்க வெளியே பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரிப்பட்ட வெறி பிடிச்ச ஆள். இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல விஜே பாருட்ட சண்டை போடுறப்போ, விஜே பாரு நீலாம் என்னை பத்தி இப்படி பேச தகுதி இல்ல, உனக்கெல்லாம் தராதரம் இல்லை, இந்த மாதிரி எங்கேயா சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்க மாட்டார். நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, எங்கேயா சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்க மாட்டார். அவர் யார்கிட்ட யூஸ் பண்ணுவார் தெரியுமா? ரம்யா கிட்ட யூஸ் பண்ணுவார், கானா வினோத்தர் அதிகமா யூஸ் பண்ணியிருக்காரு, காமு கிட்ட அப்பப்ப யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த 3 பேரை மட்டும் தான் டார்கெட் பண்ணி யூஸ் பண்ணுவாரு. அதையும் தாண்டி வேற யாரா பேசினா கூட டக்குன்னு என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவாருன்னா தகுதி இல்லம்பாரு. இந்த தராதரம் அப்படிங்கிற வார்த்தை வேற, தகுதிங்கிற வார்த்தை வேற, ஓகேவா? மத்த யாரா வந்து பேசினா உனக்குலாம் தகுதி இல்ல, நீலாம் என்னை விட வேஸ்டரா, நீலாம் என்னை விட ஒரு என்னை விட கம்மி, நீலாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, இந்த மாதிரி இந்த வார்த்தையை மீன் பண்ணி பேசுவார். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இல்ல அப்புறம் அவர் தகுதி தராதரம் அப்படிங்கிறலாம் அவங்க யூஸ் பண்ற வார்த்தைகள் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இந்த கோபத்துல சொல்லிடுறாரு. இல்ல, அவருக்கு தெரியும் ப்ரோ, அவருக்கு தெரியும் எங்க யாரை பார்த்து இந்த தராதரம் வார்த்தை யூஸ் பண்ணணும், யாருக்கிட்ட தகுதி வார்த்தை யூஸ் பண்ணணும், எல்லாமே தெரியும் ப்ரோ. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுதான் பண்றாரு. இந்த வீட்டுக்குள்ள நெகட்டிவை மட்டும் எடுக்கிறதுமே தெரிஞ்சுதான் பண்றாரு. அதனாலதான் இன்னைக்கு வச்சு செய்யறாங்க. இங்க இன்னொரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு சேதனை வச்சு செய்யாம விட்டா நாளைக்கு ஒயில் கார்டு உள்ள போறாங்கல்ல, அவங்க வச்சு செய்வாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி நிறைய பேர் கண்டென்ட்டை நோண்டணும்னு சொல்லி தான் உள்ள போறாங்க. ஏன்னா நோண்டுனாதான் அவங்களுக்கு ஸ்கோர். அவங்க உள்ள போயிட்டு ஒரு 10 நாள் பார்க்கலாம், ஒரு வாரம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் நம்ம கண்டென்ட் கொடுப்போம்னு சொல்லி உட்காந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஸ்கோர் கிடையாது. அவங்க போன உடனே இந்த மாதிரி டாபிக் எடுத்து போட்டு கொத்து பரோட்டா போட்டாதான் அவங்களுக்கு பாயிண்ட்ஸ், ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடியே சேதனை இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் அடிச்சு விட்டுருவோம், எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கிண்டி விடுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கான எபிசோட்ல வச்சு கிண்டுறாப்ல. நான் சொன்ன மாதிரி திவாகருக்கும் ரோஸ்ட் இருக்கு, வினோத்துக்கு ரோஸ்ட் இருக்கு, வினோத்துக்குலாம் பயங்கரமான ரோஸ்ட் இருக்கு. நான் சேம் சொன்னதுதான், வினோத் இந்த வீட்டுக்குள்ள திவாகரை மார்க் பண்றாரு, திவாகரை ப்ரொவோக் பண்றாரு, இந்த விஷயம் தப்பு, இதுக்கு வினோத் அவர்களுக்கு ரோஸ்ட் இருக்கணும்னு சொன்னேன். நடந்துச்சா? நடந்துச்சா? அதாவது நான் திரும்பியே சொல்றேன் ப்ரோ, நான் சொல்றதுல மேபி ஒரு 10% வந்து காணாம போகலாம். ஏன்னா அங்க சொல்ற விஷயத்தை நான் எடுத்து சொல்லுவேன், மேபி அந்த விஷயத்தை அவங்க பண்ணாம போகலாம், இல்லை வந்து தவிர்த்திருப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், ஓகேவா? ஸோ அதனால நான் எல்லா விஷயத்தையுமே அவங்கள்ட்ட ஃபேக்காக கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நாங்கள் இருக்கிற நியூஸை மட்டும் தான் சொல்லுவேன். காலையில எனக்கு வந்துச்சு இந்த விஷயங்களை அட்ரஸ் பண்ண போறாங்க ப்ரோ, அட்ரஸ் பண்றதா இருக்குது, ஆனால் ஷூட்ல எப்படி எடுப்பாங்கன்னு தெரிலன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்படியே அவங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தேன். பட் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து உருட்டுறாம்பா உருட்டுறாம்பா வந்துட்டாம்பா சும்மா சொல்றதுக்குன்னு. ப்ரோமோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ப்ரோமோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வச்சு செய்யறாப்ல. இன்னைக்கு தண்ணி பழத்துக்கு மரண அடி. இதுக்கப்புறம் அவர் யாருக்கிட்டையுமே தகுதி தராதரம் அந்த விஷயத்தை எடுக்கக்கூடாது. நீங்க நினைக்கிற மாதிரி அவர் அந்த வார்த்தையை சும்மா யூஸ் பண்ணல. திரும்பியும் சொல்றேன், அவர் சும்மா யூஸ் பண்ணல, அவர் வேணும்னு தான் யூஸ் பண்றாரு. அவருக்கு தெரியும், அவர் தெரிஞ்சுதான் அந்த வார்த்தையை யூஸ் பண்றாரு. மொரட்டடி மொரட்டடி. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே யூஸ் பண்ண மாட்டாரு. யூஸ் பண்ணா கண்டிப்பா அவ்வளவுதான். ஏன்னா சேதன் இன்னைக்கெல்லாம் பலத்த வார்னிங் கொடுத்துட்டு தான் போறாப்புல போல. இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அது வேற மாதிரி கொண்டு போயிருவேன்னு சொல்லி பயங்கர கோவத்துல தான் பேசுறாப்புல போல. என்ன பொறுத்த வரைக்கும் அது இந்த ஒரு ரோஸ்ட்டுக்கு ஒரு டிசர்வான ஆள் தான் அந்த தண்ணி பழம், ஓகேவா? ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவர் தான் கரெக்ட் எல்லா விஷயம். இப்போ ஒன்று ஒரு சீன் போடுறாரு ப்ரோ, நாங்கள் வந்து இந்த குரூப்பிசத்தை எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம். ஏங்க அங்கே குரூப்பிசம் இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கே தெரியுங்க. குரூப்பிசம் இருக்கு, அங்க ஒரு விஷயம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கே தெரியும். மக்கள் பார்த்து தான் அந்த ஆட்களை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஆட்களுக்கு யாரும் சப்போர்ட்லாம் கொடுக்கல. நீங்க யாரா கணிக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களா? நீங்க யாரா சபரிக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களா? நீங்க யாரா எஃப்ஜேக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களா? நீங்க யாரா ரம்யா கொடுக்குறீங்களா? இல்ல, உங்களுக்கே தெரியும். பட் அந்த விஷயத்தை ஏதோ இவர் தான் கிண்டி உடைக்கிற மாதிரி உள்ள போயிட்டு சீன் போட்டு கத்திக்கிட்டு வார்த்தையை விட்டுக்கிட்டு இதெல்லாம் ரொம்ப தப்பு. இது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ இன்னைக்கு வச்சு செய்கிறாங்க போல. இன்னைக்கான எபிசோட் பிளாஸ்ட், அது மட்டும் நல்லா தெரிஞ்சுட்டு ஸோ பார்க்கலாம். இதில் விஜய் பார்வதிக்கு மட்டும் சின்னதாக பாராட்டுகள் இருக்கதா கேள்விப்பட்டேன். காமு மாமாக்கு ரோஸ்ட் இல்லை. நிறைய பேர் வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ காமு மாமாக்கு எதா இருக்கான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காமு மாமா ஃப்ரீ. இன்னைக்கு காமு மாமா ஃப்ரீ, சத்தமே கிடையாது. காமு மாமா பக்கத்திலே போல. இன்னைக்கு ஒரு சில பேரை விட்டுறாங்க. வியானாக்கெல்லாம் பாராட்டுகள் போல. வியானா வந்து முக்கியமாக இந்த டாஸ்க் யாரா அந்த பையன் டாஸ்க்ல வந்து வியானா கரெக்டான கருத்துக்களை வச்சாங்க. ஸோ அதுக்கு வியானா அவர்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்குது போல. ஸோ இன்னைக்கான எபிசோடு மொத்தமாக பார்த்து ஒரே விஷயத்துல சொல்லணும்னா நல்லா கிண்டி விட்டுருக்காப்ல, நல்லா கிண்டி விட்டுருக்காப்ல அப்படிங்கிறதா உண்மை. ஏன் ப்ரோ கிண்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். நாளைக்கு ஒயில் கார்டு வராங்க ப்ரோ. இப்போவே கிண்டி விட்டாதான் இவங்களுக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும்போது அவங்க உள்ள வந்து அந்த குழப்பத்துக்குள்ள குதிச்சா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆட்டங்கள் மாறும். இப்போ விஜய் பார்வதிக்கு பாராட்டுகள் கொடுத்தாச்சு, ஓகேவா? அப்போ விஜய் பார்வதி நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம், நம்ம கரெக்டான வார்த்தைகள் யூஸ் பண்றோம், அப்போ இப்படியே போகும்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி அந்த ஸ்டாண்ட் எடுப்பாங்க. ஸோ வரப்போற வாரங்களில் விஜய் பார்வதி, வியானா, சுபிக்ஷா இந்த மூணு பேர் தான் ஒன்னா இருக்க வாய்ப்பு இருக்கு. தண்ணி பழத்தை ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா தண்ணி பழம் வார்த்தை சரியில்லை. மேபி தண்ணி பழத்தை தூக்கி வச்சு அண்ணே இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு, இதுக்கப்புறம் பேசாதேன்னு சொல்லிட்டு வேணா சமாதானப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது எப்படி போக போன்னு தெரியல. பட் இங்க அண்ணன் குழப்பி விட்டுருக்காப்ல. ஒயில் கார்டுக்கு நல்ல ஒரு வழியை உருவாக்கி கொடுத்துருக்காப்ல. ஒயில் கார்டு இந்த வழியை யூஸ் பண்ணி உள்ள போயிட்டு டப்புன்னு குதிச்சு எல்லாத்தையும் அடிச்சா டப்ப டப்ப டப்புன்னு அந்த ஆட்டம் குலையும். அவ புது பிக் பாஸை பார்க்கலாம். இல்ல அந்த விஷயத்த பண்ண மாட்டீங்க அப்படின்னா அது நடக்கவே நடக்காது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, காலையில நம்ம அப்டேட்டை பார்த்துட்டு என் மேல உங்களுக்கு உண்மையாவே சந்தேகம் இருந்துச்சா ப்ரோ, என்ன ப்ரோ உருட்டுறேன்னு சொல்லிட்டு? அப்படி சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இல்ல ப்ரோ எனக்கு நீங்க சொன்னோடனே நம்பிக்கை இருந்துச்சு ப்ரோ, கண்டிப்பா எபிசோட்ல வரும்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. ஸோ பார்க்கலாம். அண்ட் திரும்பி சொல்லிக்கிறேன், நைட்டு லைவ் எப்படின்னு தெரில. உங்களை இப்போ யாராச்சும் ஒருத்தர் ஓகே வந்து எங்களோட லைவ் பண்ணலான்னு சொல்லி தோணுச்சுன்னா கண்டிப்பாக வாங்காத. எபிசோட் கிளியராக பார்த்துட்டு வர்ற ஒரு நபர், கிளியராக பேசுகிற ஒரு நபர் இன்ஸ்டால் டெக்ஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம நைட்டு லைவ் பண்ணலாம். Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.